எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் March 27ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்க முன்னாடி இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட் வந்து Tamil old book test batch வந்து அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபே இருக்குது. அதுக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். டவுட் இருக்கவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் கேட்கலாம். இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிக உயர்ந்த மதிப்புள்ள எஃகு தயாரிப்பாளராக எந்த நிறுவனம் உருவெடுத்துள்ளது? Answer option B, JSW Steel. So இந்தியாவின் JSW steel அப்படிங்கிற நிறுவனம் தான் உலகிலே மிக உயர்ந்த மதிப்புள்ள எஃகு தயாரிப்பாளராக உருவெடுத்திருக்கு. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூகோர் கார்ப் அப்படிங்கிற நிறுவனத்தை பின்னுக்கு தள்ளி உலகின் மிக உயர்ந்த மதிப்புள்ள எஃகு உற்பத்தியாளராக JSW steel நிறுவனமானது உருவெடுத்திருக்கு. ஸோ இந்த JSW steel நிறுவனம் பார்த்தீங்கன்னா சஜ்ஜன் ஜிண்டால் என்பவருடைய தலைமையில செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த JSW steel நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா இப்போ $30 பில்லியன் அதிகரிச்சிருக்கு. ஸோ அதன் மூலமாக உலகின் அதிக மதிப்புள்ள எஃகு தயாரிப்பாளராக இந்த JSW steel நிறுவனமானது உருவெடுத்திருக்கு. அடுத்த செகண்ட் கொஸ்டின், தமிழகத்தில் காசநோயால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை டேஷ் லட்சத்துக்கு டேஷாக அதிகரித்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி, 125ஆக. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டிபி டியூபர்குலோசின்னு சொல்லுவோம். அதாவது காச நோயால் பாதிக்கப்படுறவங்களுடைய எண்ணிக்கை லட்சம் பேர்ல பார்த்தீங்கன்னா 125 பேருக்கு அந்த பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதிகரிச்சிருக்கு. ஸோ கவனிங்க, நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா காச நோய் இல்லாத தமிழ்நாடு அப்படிங்கிற திட்டமானது செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து காச நோயால் பாதிக்கப்பட்டவங்களை கண்டறிவதற்காக, யார் வந்து காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கண்டறிஞ்சாதான் அவங்களுக்கான திட்டங்களை செயல்படுத்த முடியும். ஸோ காசநோயால் பாதிக்கப்பட்டவங்களை கண்டறிவதற்காக பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கே சென்று காசநோயை கண்டறியும் திட்டமானது போன வருஷம் டிசம்பர் 7ஆம் தேதி தொடங்கப்பட்டு இந்த வருஷம் மார்ச் 24ஆம் தேதி வரைக்கும் செயல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 21,788 பேர் வந்து காசநோயால் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கு. ஸோ பொதுமக்களுடைய வீடுகளுக்கே போய் அங்கே அவங்களுக்கு பரிசோதனை நடத்திருக்காங்க. அதில் 77.85 லட்சம் பேருக்கு பரிசோதனை நடத்திருக்காங்க. அந்த பரிசோதனை மூலமா எத்தனை பேருக்கு காசநோய் இருக்குன்னு கண்டறிஞ்சிருக்காங்கன்னா 21,788 பேருக்கு வந்து காசநோயை பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிஞ்சிருக்காங்க அப்படின்னு மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், சாரி தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக தான் மார்ச் 24ஆம் தேதி உலக காசநோய் விழிப்புணர்வு தினமானது அனுசரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இப்போ காசநோயோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேருக்கு 179 பேருக்கு காசநோய் ஏற்படுது, காசநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த எண்ணிக்கை தமிழ்நாட்டில் எவ்வளவா இருக்குன்னா லட்சம் பேருக்கு 125 பேருக்கு காசநோய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த காசநோயை வந்து கண்டறிவதற்காக CP0 மற்றும் ட்ரூ not போன்ற பரிசோதனை கருவிகளானது அனைத்து மருத்துவமனைகள்லையும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த காசநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சத்தான உணவு பெறுவதை உறுதி செய்வதற்காக, ஊட்டச்சத்தை மேம்படுத்துறதுக்காக ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா இந்த காசநோயால் பாதிக்கப்பட்டவங்களுடைய வங்கி கணக்குல 1000 ரூபாய் வந்து செலுத்தப்படுது. ஸோ இது வரைக்கும் இதன்படி பார்த்தீங்கன்னா 31.1 கோடி ரூபாய் வங்கி கணக்குல செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தேர்ட் கொஸ்டின், பாம்பன் புதிய ரயில்வே பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ராமநாதபுரம். ராமநாதபுரத்துல தான் பார்த்தீங்கன்னா மண்டபத்தையும் ராமேஸ்வர தீவு பகுதியை இணைக்கும் வகையில பாம்பன் கடல் பாலமானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதாவது என்னன்னா இந்த பாம்பன் பாலம் அப்படிங்கிறது 1914ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. பாம்பன் கடல்ல கப்பல் ரயில் செல்ற வகையில தான் அந்த பாம்பன் பாலம் அமைச்சிருப்பாங்க. இப்போ 100 ஆண்டுகளுக்கும் மேலாயிடுச்சு. ஸோ அதனால அது ரொம்ப பழசாயிடுச்சு. இன்னொன்று அந்த ரயில் பாலம் பழுதடைஞ்சிருச்சு. ஸோ அதை அடுத்து அந்த ரயில் பாலத்தில் பார்த்தீங்கன்னா ரயில்கள் இயக்கப்படாமல் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதை அடுத்து இப்போ புதிய பாலம் அமைக்கும் பணியானது 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதன்படி 550 கோடியில பாம்பன் புதிய ரயில்வே பாலமானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரயில் பாலத்துல ரயில் போக்குவரத்தை இப்போ வர ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாம்பன் பாலம் அப்படிங்கிறது ராமநாதபுரம் மாவட்டத்துல மண்டபத்தையும் ராமேஸ்வர தீவு பகுதியும் இணைக்கும் வகையில அமைக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் சுனில்குமார் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெண்கல பதக்கம். ஸோ சமீபத்தில் நடைபெற்ற ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் சுனில்குமார் வந்து வெண்கல பதக்கம் பிரான்ஸ் மெடல் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ ரீசன்டா ஜோர்டான்ல தான் இந்த ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியானது நடைபெற்றிருக்கு. இதுல இந்திய வீரர் சுனில்குமார் பார்த்தீங்கன்னா கிரேக்கோ ரோமன் பிரிவுல 87 கிலோ எடை பிரிவுல வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி நடந்த இந்த ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில பாத்தீங்கன்னா இவர் வெள்ளி பதக்கம் 2019 நடந்த போட்டியில வெள்ளி பதக்கம் வின் பண்ணது குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, வங்கி சட்டங்கள் திருத்த மசோதா 2024 இடம்பெற்றுள்ள அம்சங்களில் அல்லாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, டிஜிட்டல் வரி ரத்து. டிஜிட்டல் வரி ரத்து அப்படிங்கிறது நம்ம என்ன பார்த்திருப்போம்? இது வந்து வருமான வரி மசோதால பார்த்திருப்போம். வருமான வரி மசோதால தான் டிஜிட்டல் வரியை வந்து ரத்து பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். உங்களுக்கான கொஸ்டின் என்ன, எந்த ஆண்டு இயற்றப்பட்ட வருமான வரி சட்டத்தை மாற்றும் வகையில வருமான வரி மசோதாவானது இப்போ தாக்கல் செஞ்சிருக்காங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். இப்போ இந்த வங்கி சட்ட மசோதா இருக்கு இல்லையா, திருத்த மசோதா, இதுல என்னென்ன அம்சங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு? இப்போ ஏன்னா இந்த மசோதாவானது மாநிலங்களவை நிறைவேற்றிட்டாங்க, மக்களவையில நிறைவேற்றிட்டாங்க. அதாவது நாடாளுமன்றத்துல 2 அவைகள்லுமே ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டதுக்கு அப்புறமா குடியரசுத் தலைவர் அதுக்கு வந்து ஒப்புதல் அளிக்கிறாங்க அப்படின்னா அது சட்டமா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா 2 அவைகள்லுமே நிறைவேற்றிட்டாங்க. இன்னும் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு தான் இது காத்திருக்கு இந்த மசோதா. இப்போ இந்த மசோதா எதுக்காக அப்படின்னா வங்கி கணக்கு இருக்கு இல்லையா, ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுடைய நாமினிகளாக ஒரே ஒரு நபர் தான் இது வரைக்கும் இருந்துச்சு. ஒரு நபரை தான் நாமினியா நம்ம வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி இருந்துச்சு. அந்த நடைமுறையை மாற்றி இப்போ 4 நாமினிகள் வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பேங்க் அக்கௌண்டுடைய உரிமையாளர் வந்து ஏதேனும் ஒரு காரணத்தினால உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற டைம்ல அந்த வங்கி அக்கௌண்ட்டை வந்து பராமரிக்கிறதுக்காக இந்த நாமினிகள் வந்து நியமிக்கிறது வழக்கம். ஸோ இப்போ 4 பேரை வந்து நாமினியா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த மசோதால திருத்தம் மேற்கொண்டிருக்காங்க. அடுத்து கூட்டுறவு வங்கிகள்ல இயக்குநர்களுடைய பதவி காலத்தை பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக்கியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு 8 இயர்ஸ் இருந்துச்சு, இப்போ அதை 10 இயரா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அந்த பதவி காலத்தை. ஸோ கவனிங்க, இப்போ 2024ஆம் ஆண்டு வங்கி சட்டங்கள் மசோதாவானது நாடாளுமன்றத்துல இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. நாடாளுமன்றத்துலனா 2 அவைகள், மாநிலங்களவை மக்களவை, 2 அவையிலுமே நிறைவேற்றப்பட்டிருக்கு. குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்காக காத்திருக்கு. ஸோ இப்போ இதுல என்ன தெரிவிச்சிருக்காங்க, வங்கி கணக்குகளுக்கு வாரிசுதாரர்களாக, அதாவது நாமினியாக 4 பேர் வரைக்கும் நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மசோதா வழிவகை செய்யுது. அடுத்து வங்கியோடைய மூலதன பங்குல பாத்தீங்கன்னா அதோடைய இயக்குனர், அந்த வங்கிகளுடைய இயக்குனர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து 5 லட்சத்துல இருந்து 2 கோடி அவங்க வச்சிருக்கிறதுக்கு அனுமதிக்கப்படக்கூடிய பங்கு தொகையோட வரம்பு இப்போ 5 லட்சத்துல இருந்து 2 கோடியாக அதிகப்படுத்திருக்காங்க. அடுத்து கூட்டுறவு வங்கிகள்ல இயக்குநர்களுடைய பதவி காலத்தை வந்து இப்போ 8 ஆண்டுகள்ல இருந்து 10 ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டிருக்கு இந்த மசோதால. அடுத்து குஜராத் கூட்டுறவு பல்கலைக்கழகம், அதாவது கூட்டுறவு துறையில பாத்தீங்கன்னா பணியாளர் வளத்தை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்காக, இப்போ எப்படி நம்ம சுகாதாரத்துறையில வந்து எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாகணும், அந்த பணியாளர்களுடைய திறனை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னா நிறைய மெடிக்கல் காலேஜஸ் வைக்கிறாங்க, நர்சஸ் வந்து அதிகமாக நர்ஸ் உருவாக்குறதுக்காக அதுக்கான முன்னெடுப்புகள் நடத்துவாங்க இல்லையா. அந்த மாதிரி கூட்டுறவு துறையில தகுதியான மனித வளம், தகுதியான வேலையாட்களை வந்து அப்பாயிண்ட் பண்ற வகையில அந்த மனித வளத்தை உருவாக்குறதுக்காக ஒரு காலேஜ், ஏன்னா அந்த காலேஜில் படிச்சு முடிச்சு அவங்க வரும்போது கூட்டுறவுத்துறையில ஒர்க் பண்ணலாம். அதுக்காக குஜராத்ல திரிபுவன் சஹாரி பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்காக அது தொடர்பான மசோதாவானது இப்போ மக்களவையில நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 2013ஆம் ஆண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், அதாவது நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் எப்போ 2013 இயற்றினாங்க. இந்த தேசிய ஃபுட் செக்யூரிட்டி ஆக்டில் பார்த்தீங்கன்னா, இந்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு வந்து மானிய விலையில தானியங்களானது வழங்கப்பட்டது. இப்போ இந்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தான் அந்தியோதயா அன்ன யோஜனா, அதாவது கொரோனா டைம்ல பாத்தீங்கன்னா லாக்டவுன், அந்த டைம்ல வந்து ஏழைகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஏன்னா தினசரி அவங்களால ஒர்க் பண்ண முடியாத சூழ்நிலை. ஸோ அவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கிறது சான்ஸ் ரொம்ப கம்மியா இருந்தது. ஸோ அதனால இந்த கொரோனா டைம்ல பாத்தீங்கன்னா இலவசமாக தானியங்களை வழங்குறதுக்காக 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி அந்தியோதயா அன்ன யோஜனா, அதாவது இந்த திட்டத்தோட பேர் தமிழ்ல பாத்தீங்கன்னா இலவச உணவுப் பொருட்கள் வழங்கும் திட்டமானது தொடங்கப்பட்டது 2000ஆம் ஆண்டுல டிசம்பர் 25ஆம் தேதி.
ஸோ இந்த திட்டம் இன்ன வரைக்கும் செயல்பட்டுட்டு வராங்க. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 81 கோடி பேருக்கு வந்து இலவசமாக தானியங்களானது வழங்கப்படுகிறது. 81 கோடி பேர் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வராங்க. ஸோ இந்த திட்டம் எந்த சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது? தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தான் கொண்டு வரப்பட்டது. ஸோ அந்த சட்டம் எப்போ இயற்றப்பட்டது? 2013 செப்டம்பர்ல இயற்றிருப்பாங்க. பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையிலான ஆட்சியின் போது. அந்த டைம் பீரியட்ல மன்மோகன் சிங் அவர்கள் தான் பிரதமராக இருந்தாங்க. அந்த டைம்ல தான் இந்த சட்டம் இயற்றிருப்பாங்க. இந்த ஸ்கீம் வந்து பிஜேபி ஆட்சியின் போது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படிங்கிற திட்டம். நெக்ஸ்ட், இந்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இருக்கு இல்லையா, இந்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ஒரு குழந்தைக்கு 6000 உதவித்தொகையானது 2 தவணைகளாக 2 இன்ஸ்டால்மெண்ட்ல வழங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதை மாற்றும் வகையில பாத்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு பிரதமரின் தாய்மை பாதுகாப்பு திட்டம், அதாவது பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டமானது 2017 கொண்டு வராங்க. ஸோ அந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து முதல் குழந்தைக்கு மட்டும் 5000 ரூபாய் வந்து வழங்குவாங்க. இரண்டாவது குழந்தை வந்து ஆண் குழந்தையா இருக்கு அப்படின்னா இந்த நிதி உதவி கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது குழந்தை வந்து பெண் குழந்தையா இருக்கு அப்படின்னா மறுபடியும் அந்த நிதியை வந்து வழங்குவாங்க. முதல் குழந்தைக்கு மட்டும்தான் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியும். இரண்டாவது குழந்தை பெண் குழந்தையா இருந்தால் மட்டும் அவங்களுக்கு நிதியானது வழங்கப்படும். ஸோ அது வந்து 5000 ரூபாய் வழங்கப்படுகிறது இந்த திட்டத்துல. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2022-23 கர்ப்பிணி பெண்கள்ல எவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்கன்னா 68% கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் பயனடைஞ்சிருக்காங்க. ஆனா இப்போ இந்த திட்டத்துல கர்ப்பிணி பெண்கள் பயனடையும் விகிதமானது இப்போ 12% குறைஞ்சிருக்கு. 12% கர்ப்பிணிகள் தான் இந்த திட்டத்துல அந்த நிதி உதவியை பெறுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சமர்த்தியா திட்டம், அதாவது நம்ம சக்தி மிஷன் பார்த்துருப்போம். சக்தி மிஷன் பெண்களுக்காக அதிகாரம் அளிக்கிறது, அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதுக்காக சக்தி திட்டம் தொடங்கியிருப்பாங்க. அந்த சக்தி திட்டத்துடைய ஒரு துணை திட்டம் தான் சமர்த்தியா திட்டம். இந்த சமர்த்தியா திட்டத்துல 5 பிரிவுகள் இருக்கு. அதுல ஒரு பிரிவு தான் இந்த மாத்ரு வந்தனா யோஜனா அப்படிங்கிற திட்டம். ஸோ ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இந்த 5 திட்டங்கள் இருக்குல்லையே, சமர்த்தியா திட்டத்தின் கீழ் 5 பிரிவுகள், அந்த 5 பிரிவுகளுக்குமே பட்ஜெட்ல 2521 கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து ஏழாவது கேள்வி, தேஜஸ் போர் விமானத்துக்கு F404 engine எந்த நாட்டிடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது? Answer option A, America. அமெரிக்காவுடைய நிறுவனத்துக்கு தான் இப்போ தேஜஸ் போர் விமானத்துக்கான என்ஜின் F404 அப்படிங்கிற என்ஜின் ஆனது கொள்முதல் செய்யப்படுது. ஸோ அதாவது இந்த தேஜஸ் போர் விமானங்களை கொள்முதல் செய்யறதுக்காக பார்த்தீங்கன்னா 2021 பிப்ரவரி மாதம் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனம், ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம், அதுதான் வந்து HAL அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லுவோம். இந்த ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா தேஜஸ் போர் விமானங்களை வாங்குறதுக்காக 48,000 கோடி மதிப்புல ஒப்பந்தம் கையொப்பமானுச்சு 2021. ஸோ அந்த ஒப்பந்தத்தின் படி பார்த்தீங்கன்னா இந்த தேஜஸ் போர் விமானத்தை வந்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. ஆனால் அந்த விமானத்துக்கான என்ஜின்களை வந்து அமெரிக்காவுடைய நிறுவனத்துக்கிட்டேருந்து வாங்குறதுக்கு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க, ஜிஇ ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துக்கிட்டேருந்து வாங்குறதுக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 90 என்ஜின்களை வாங்குறதுக்கு ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க. அது போன வருஷமே ஒப்படைச்சிருக்கணும், இன்னும் அதை வந்து ஒப்படைக்காம இருக்காங்க. அதனால இந்த விமானம் தயாரிக்கிறதுல வந்து இப்போ தாமதம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில அந்த 99 என்ஜின்களுமே இப்போ விரைவில் விநியோகம் செய்யும் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் ஜிஇ ஏரோஸ்பேஸ் நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. ஸோ F404 IN20 அப்படிங்கிற வகையை சேர்ந்த 99 என்ஜின்களானது ஜிஇ ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துக்கிட்டேருந்து வாங்க போறாங்க. அதை விரைவில் அவங்க ஒப்படைக்க போறாங்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய அந்த ஜிஇ ஏரோஸ்பேஸ் நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, பீரங்கிகள் ராணுவ வாகனங்கள் வாங்க எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer option D, A and B, Bharat Forge மற்றும் டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ். இந்த ரெண்டு நிறுவனத்தோட தான் இப்போ பீரங்கிகள் அப்புறம் ராணுவ வாகனங்களை வாங்குறதுக்காக கொள்முதல் செய்யறதுக்காக ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. ஸோ இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பீரங்கிகள் பயன்படுத்தப்பட்டு வருது இல்லையா? ஸோ அந்த பழைய பீரங்கிகளுக்கு மாற்றாக புதிய பீரங்கிகள் அப்புறம் ராணுவ வாகனங்களை வாங்குறதுக்காக 6,900 கோடி மதிப்புல பார்த்தீங்கன்னா பாரத் ஃபோர்ஜ் மற்றும் டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம் நிறுவனத்தோட ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இந்த திருமணங்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 1955ஆம் ஆண்டு. ஸோ இந்த இந்து மதத்தை சேர்ந்தவங்க திருமணங்கள் செய்வதற்கான நடைமுறைகள் கொண்ட ஒரு சட்டம் தான் இந்த திருமணங்கள் சட்டம். இது எப்போ இயற்றப்பட்டதுன்னா 1955 இயற்றப்பட்டிருக்கு. இப்போ இந்த திருமணங்கள் சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சுயமரியாதை திருமணம். சுயமரியாதை திருமணம் ஜாதி மதம் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம திருமணம் செய்து கொள்றாங்க இல்லையா ரெண்டு நபர், அதுதான் வந்து சுயமரியாதை திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஸோ இந்த சுயமரியாதை திருமண நடைமுறை பார்த்தீங்கன்னா இந்த திருமண சட்டம் 1955 பிரிவு 7ல வந்து சேர்த்திருக்காங்க. ஸோ இதன்படிதான் இந்த சுயமரியாதை திருமணங்கள் பார்த்தீங்கன்னா சார் பதிவாளர் அலுவலகங்கள்ல பதிவு செய்யப்பட்டு வருது. ஸோ 2018லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு 12,114 சுயமரியாதை திருமணங்களானது இந்த சார் பதிவாளர் அலுவலகம் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ சுயமரியாதை திருமணங்கள் அப்படிங்கிறது எந்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படுது? இந்த திருமணங்கள் சட்டம் 1955 கீழ். எதுக்காக இந்த சட்டம்? இந்து சமயத்தை சேர்ந்தவங்க மேற்கொள்ளக்கூடிய திருமணத்துக்காக யார் இப்போ இந்த திருமணத்துல பாத்தீங்கன்னா இப்போ வயது, ஆணுடைய வயது 21, பெண்ணுடைய வயது 18 மேலே இருந்தால் தான் கல்யாணம் பண்ணலாம். இந்த மாதிரி இந்துக்கள் திருமணம் செய்வதற்கான நடைமுறைகள் வந்து இந்த சட்டத்தில் இடம்பெற்றிருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம பொது சிவில் சட்டத்தை இப்போ கொண்டு வர போவதா நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா இப்போ இந்துக்களுக்கு இந்த சட்டம், அதே மாதிரி முஸ்லீம்கள் வந்து வேற ஒரு நடைமுறை பின்பற்றுவாங்க. வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவங்க வெவ்வேறு நடைமுறைகள், திருமணம், விவாகரத்து, தத்தெடுக்கிறது, சொத்துரிமை, இந்த மாதிரி பல்வேறு நடைமுறைகளை பின்பற்றாங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை இயற்றணும், ஒரே சட்டத்தை அவங்க பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்காங்க மத்திய அரசு. ஸோ இப்போ கூட பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்திய முதல் மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரகாண்ட் மாநிலம் உருவானது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதுக்கடுத்து குஜராத்தில் அதை செயல்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க, அதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ 27ஆம் தேதி March 27 இன்னைக்கு பார்த்தீங்கன்னா old book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக ஃபீஸ் வந்து 200 ருபி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ஏப்ரல் மந்த் 5ஆம் தேதி வந்து Group 1 prelims test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் இதில் கவர் ஆகும். இதுக்கான ஃபீஸ் வந்து 999. அடுத்து ஏப்ரல் 12 உங்களுக்கு ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது 12ல். இது வந்து 5ஆம் தேதி. அடுத்து ஏப்ரல் 7 பார்த்தீங்கன்னா 1 year subscription, current affair subscription வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது எப்படின்னா இந்த வருஷம் ஏப்ரல் 1லேருந்து அடுத்த வருஷம் March 31 வரைக்கும் 1 இயருக்கான current affairs daily PDF, monthly PDF, weekly test, monthly test அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். இதுக்கான ஃபீஸ் வந்து 600 ருபி. இதில் TNPSC Group 4, Group 2, 2A படிக்கிறவங்களுக்கு ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஏப்ரல் 12 ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் 999. ஓல்டு ஸ்டூடெண்டாக இருக்கீங்கன்னா 899. ஸோ upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிக உயர்ந்த மதிப்புள்ள எஃகு தயாரிப்பாளராக எந்த நிறுவனம் உருவெடுத்துள்ளது? Answer option B, JSW Steel. இரண்டாவது கேள்வி, தமிழகத்தில் காசநோயால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை லட்சத்துக்கு டேஷாக அதிகரித்துள்ளது. ஆன்சர் 125. மூன்றாவது கேள்வி, பாம்பன் புதிய ரயில்வே பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ராமநாதபுரம். நான்காவது கேள்வி, ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் சுனில்குமார் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் சி, வெண்கல பதக்கம். ஐந்தாவது கேள்வி, வங்கி சட்டங்கள் மசோதா 2024 இடம்பெற்றுள்ள அம்சங்களில் அல்லாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, டிஜிட்டல் வரி ரத்து. ஆறாவது கேள்வி, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 2013ஆம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, தேஜஸ் போர் விமானத்துக்கு F404 engine எந்த நாட்டிடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது? Answer option A, America. எட்டாவது கேள்வி, பீரங்கிகள் இராணுவ வாகனங்கள் வாங்க எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer option D, A and B, Bharat Forge, Tata Advanced System.
ஒன்பதாவது கேள்வி, இந்த திருமணங்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 1955ஆம் ஆண்டு. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.